பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். பண்ணு பரதம் தீஞ்சொல் பனுவல், திரும்ப திரும்ப தீஞ்சொல் பனுவல் தீஞ்சொல் பனுவல்னு கேட்கிறார் இல்லையா? இனிய சொற்களை உடைய, எளிமையான சொற்களை உடைய, புதிய சொற்களை உடைய, சொற்புதிது சுவை புதிது. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் என்று கேட்கிறார். ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர் வாச்சக ரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. Deivatamil_tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து சகலகலாவல்லி மாலையை பார்த்து கொண்டு வருகிறோம். இதுல ஆறாவது பாடல். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய், எழுதாமறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே என்கிற அற்புதமான ஒரு பாடல். பண்ணும் பரதமும் இரண்டும் எனக்கு வேணும்னு கேட்கிறார். பண்ணுனா பாட்டு என்று பொருள். அதாவது இதுவரைக்கும் பல்வேறு கலைகளை வரிசையா கேட்டுக்கொண்டே வருகிறார் குமரகுருபரர். எனக்கு தூக்கு வேண்டும், பனுவல் வேண்டும், சொற்சுவை தோயக்கூடிய வாக்கு வேண்டும் என்று கேட்டார், பார்த்தோம். அதே போல துறை தோய்ந்த கல்வி வேண்டும் என்று கேட்டார். இப்ப என்ன கேட்கிறார்னா, எனக்கு இந்த ரெண்டு கலைகளும் வேண்டும், பண் வேண்டும், பரதம் வேண்டும். பண்ணும் பரதமும் இரண்டும் ஒரு கூறாக இருப்பன. அதாவது நாதத்தில் இருந்து தோன்றியது நடனம், நடனமாகிய ஜதியிலிருந்து தோன்றியது நாதம். இது ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கு. எப்படின்னா, நிசப்த பிரம்மம் இருக்கிறது, சப்தமே இல்லை, ஓசையே இல்லை. அப்பொழுது இறைவனும் இறைவியும் தங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை துவங்குகிறார்கள். அப்படி இறைவனும் இறைவியும் ஆனந்த தாண்டவத்தை துவங்கும் பொழுது அவர்களுடைய கால் சலங்கை ஒலி இருக்கு இல்லையா, அந்த ஒலியில் இருந்துதான் எல்லா ஓசைகளும் முதல் ஓசை துவங்கியது. அப்போ நடனத்தில் இருந்து தோன்றியதுதான் நாதம் என்று ஆகிறது. சரி, ஒரு விதமான சத்தமுமே இல்லாமல் என்ன ஜதிக்கு இறைவனும் இறைவியும் ஆடினார்கள்? அப்ப ஏதோ ஒரு ஜதி லயம் அவர்களுக்குள்ள இருந்தது இல்லையா? அப்பொழுது அந்த ஜதி லயம், அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பண்ணு, அதில் இருந்து தோன்றியதுதான் இறைவன் இறைவியுடைய ஆனந்த தாண்டவம். இப்ப முதலிலே வந்தது நாதமா அல்லது நடனமா? இந்த கேள்விக்கு தில்லானா மோகனாம்பாளிலேயே பதில் கிடைக்கல, இப்பொழுது வரைக்கும் நமக்கும் பதில் கிடைக்கல. சாஸ்திரங்கள் இரண்டு விதமாகவும் சொல்கின்றன.
சங்கீத சாஸ்திரங்களை எடுத்து பார்த்தால் எங்க கிட்ட இருந்துதான் நாட்டியம் வந்தது என்று சொல்லும். அதே போல பரத சாஸ்திரங்களை எடுத்து பார்த்தால் நாங்க தான் பண்ணுக்கு ஆதாரம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். இரண்டு விதமாகவும் இருந்து விட்டு போகட்டும். அதனால்தான் ரெண்டையுமே சேர்த்து கேட்டுறார் இங்க குமரகுருபரர். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். பண்ணு பரதம் தீஞ்சொல் பனுவல், திரும்ப திரும்ப தீஞ்சொல் பனுவல் தீஞ்சொல் பனுவல்னு கேட்கிறார் இல்லையா? இனிய சொற்களை உடைய, எளிமையான சொற்களை உடைய, புதிய சொற்களை உடைய, சொற்புதிது சுவை புதிது நயம் புதிது சோதிமிக்க நவகவிதை என்னாலும் அழியாத மகா கவிதை என்று நன்கு அப்படிமா பாரதி. அதுபோல புதிய புதிய கவிதைகள் உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் மொழி வளத்தோடு இருக்கும். எப்பொழுது கவிதை நூல்கள் உருவாவது குறைகிறதோ அப்பொழுது அந்த மொழி தன்னுடைய வளத்தை இழந்து கொண்டே வருகிறது என்று பொருள். அப்படி மொழி வளம் நன்றாக சிறக்க வேண்டும் என்றால் கவி வளம் வேண்டும். அப்ப நான் திரும்ப திரும்ப பனுவல் நூல்களை, அதுவும் நல்ல வார்த்தைகள், எளிமையான வார்த்தைகள், சுவையான வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகளிலே இருக்கக்கூடிய பனுவல் நூல்களை நான் படைக்க வேண்டும். எனக்கு பண் வேண்டும் பரதம் வேண்டும்னு குமரகுருபரர் கேட்கிறாரு. அதனால இந்த இடத்திலே எனக்கு பனுவல் வேண்டும், செஞ்சொல் வேண்டும், தீஞ்சொல் வேண்டும்னு கேட்கறத அந்த பண் பரதம் இவை சம்பந்தமான கருத்துக்களையும் நான் அழகான கவிதையிலே சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். இங்க கேட்கிறாரே தவிர ஆல்ரெடி அதை பண்ணிவிட்டார் குமரகுருபரர். எங்கன்னா சின்ன வயதுல மதுரையில இருந்த பொழுது மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடும் பொழுதே அங்க செங்கீரை பருவமெல்லாம் எழுதும் பொழுது ஜதியோடு கூட மிக அற்புதமான பாடல்களை எழுதிவிட்டார். அதனால இனிமேதான் அவருக்கு பண்ணும் பரதமும் வரணும்னு அவசியமே இல்லை. இதன் மூலமாக நாம் ஒரு கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஞானிகள், மகான்கள் இவர்களெல்லாம் பல்வேறு தமிழ் செய்யுள்களிலேயும் பாடல்களிலேயும் ஸ்தோத்திரங்களிலேயும் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிறாங்களே, அப்படி கேட்பது எதுவுமே அவர்களுக்காக கிடையாது. அந்த தோத்திரங்களை, அந்த மந்திர தமிழ் செய்யுள்களை நாம் திரும்ப திரும்ப சொல்லி நாம் அந்த நலங்களை எல்லாம் பெற வேண்டும் என்கின்ற உபதேச வடிவமாக, அனுகூல வடிவமாக, நமக்கு செய்த அனுகிரகமாக மகான்கள் அதை கேட்டிருக்கிறார்கள். பண்ணும் பரதமும் தீஞ்சொல் பனுவலும் சொற்சுவை தோய்வாக்கும் பெருக பணித்து அருள்வாய். எனக்கு இவையெல்லாம் பெருகுமாறு சொற்சுவை தோயக்கூடிய வாக்கு அதுவும் எனக்கு வேணும், தீஞ்சொல் பனுவல் அதுவும் எனக்கு வேணும், இதெல்லாம் பெருகுமாறு எனக்கு நீ கொடுத்து அருள்வாய், பெருக பணித்து அருள்வாய். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பருவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் என்று கேட்கிறார்.
இவையெல்லாம் எனக்கு எப்படி வேணும் தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு சிந்தித்து நாலு பேப்பரை கிழிச்சு போட்டு பத்து பேப்பர்ல திருப்பி திருப்பி அடித்தல் திருத்தல் பண்ணி அப்படிலாம் வேணாம். நான் பேப்பர் பேனா எடுத்துன்னு உக்காந்தேன்னா கிறுக்கவே கூடாது. வச்சு எழுத ஆரம்பிச்சேன்னா இந்த எண்டுல இருந்து இந்த எண்டு போய் முடிஞ்சா எந்த கரெக்ஷனும் இல்லாம ஃபேர் டிராஃப்டாவே எழுதி முடிச்சிடணும் என்று கேட்கிறார். எனக்கு எப்பேற்பட்ட ஆக்சஸ் வேணும் அப்படின்னா, எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். நான் நினைத்த மாத்திரத்தில, நினைத்த பொழுதிலேயே, அப்பொழுதே எனக்கு அந்த பனுவல் எழுதக்கூடிய அந்த தீஞ்சொல்லும் அந்த பண்ணும் பரதமும் இதை பற்றிய அறிவும் எனக்கு உடனடியாகவே வந்துவிட வேண்டும். அப்பேற்பட்ட அறிவை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். கேட்டு இங்க என்ன உருவகப்படுத்துகிறார் கலைவாணியை அப்படின்னு பார்த்தால், எழுதா மறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் என்று சொல்கிறார். எழுகின்ற தாமரையிலே நீ நிறைந்திருக்கிறாய். எழுகின்ற தாமரைனா என்னன்னா, நம்முடைய மூலாதார சக்கரத்திலிருந்து எழக்கூடிய குண்டலினி சக்தி, அது மேலே சென்று குலசகசிராரத்திலே அங்க சென்று அந்த தாமரையிலே போய் சேரும் பொழுது அந்த சகசிராரமாகிய ஆயிரம் இதழ் தாமரை நம்முடைய தலையினுடைய இந்த உச்சியில மலர்கிறதுன்னு பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு உருவகத்தை எழுதா மறையும் அங்கேயும் நீதான் இருக்கிறாய். ஒரு அர்த்தம். ரெண்டாவது என்னன்னா, எழுதப்படாத மறைகள் இருக்கின்றன. இப்பொழுது நாம் வேதம் என்று படித்து கொண்டிருக்கக்கூடிய பாகங்களை ரிஷிகள் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சப்தங்களை எல்லாம் கிரகித்து அவர்கள் எந்த அளவிற்கு கிரகித்தார்களோ, நமக்கு எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவிற்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்படி எழுதப்படாத ஓசைகள் எல்லாம் எத்தனையோ இருக்கின்றன இன்னமும் இந்த பிரபஞ்சத்தில். அப்படி அந்த எழுதப்படாத ஓசைகளை எல்லாம் ஆய்வு செய்துதான் இன்றைக்கு விஞ்ஞானிகள் புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் கலைஞர்களும் படைப்பாற்றல் கொண்டவர்களும் புதிய விஷயங்களை படைக்கிறார்களே, அதெல்லாம் அவர்கள் சொந்த அறிவினால படைத்தது என்று சொல்லுவதா? அது கிடையவே கிடையாது. மாறாக இந்த பிரபஞ்சத்திலே அதெல்லாம் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது காலங்காலமாக. அதனை தெரிந்தோ தெரியாமலோ கலைவாணியினுடைய அருள் கடாட்சம் கிடைக்க பெற்ற காரணத்தினாலே கிரகித்து அதன் மூலமாக அவர்கள் உருவாக்குகிறார்கள். அப்படி எழுதப்படாத மறைகள் இன்னும் எத்தனையோ இருக்கின்றன. அந்த மறைகள் எல்லாவற்றிலும் நீதான் இருக்கிறாய். எழுதா மறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் ஐந்து பூத வடிவமாகவும் நீயே இருக்கிறாய். பஞ்சபூத வடிவமாகவும் நீயே இருக்கிறாய். அதனோடு கூட அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய். பஞ்சபூத வடிவமாக வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூத வடிவமாகவும் நீதான் இருக்க. அதுபோல உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத வடிவம், அதாவது அக்னி தத்துவம் கண்ணிலே இருக்கிறது, நீர் தத்துவம் நாக்கிலே இருக்கிறது, ஆகாச தத்துவம் காதிலே இருக்கிறது என்று நமக்கு சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி இந்த பஞ்சபூத வடிவங்களும் நம்முடைய உடலிலேயும் இருக்கின்றன. மூக்கிலே பிருத்திவி தத்துவம், உடலெங்கும் வாயு தத்துவம். இப்படி இந்த ஐந்து தத்துவங்களாகவும் நீயே இருக்கிறாய். ஐந்து தத்துவங்களாக இருக்கிறாய், ஐந்து பூதங்களாக இருக்கிறாய். இந்த ஞான அனுபவத்தை எனக்கு கொடுக்கக்கூடிய சகசிரார தாமரையாகவும் நீயே இருக்கிறாய். எழுதப்படாத மறை நூல்களுடைய வடிவமாகவும் நீயே இருக்கிறாய். எழுதா மறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் நிறைந்தாய். அன்பர் கண்ணும்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, அன்பர்களுடைய ஆன்மாவில் நீ இருக்க ஒரு அர்த்தம். ரெண்டாவது, அன்பர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதத்திலே நீ இருக்கிறாய். மேலும் அன்பர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவத்திலும் அன்பர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எழுதாமறையிலும் நீ இருக்கிறாய். அன்பர்களுடைய உள்ளத்திலே தாமரையாக மலர்ந்து அதிலே அமர்ந்திருப்பவளும் நீதான். ஏன்னா முதலே கேட்டிருக்காரே, என்னுடைய நெஞ்ச தாமரையில நீ வந்து உட்கார மாட்டியான்னு. அப்படி இந்த எல்லா வடிவங்களாகவும் இருக்கிறாய். எழுதா மறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் அப்புறம் கருத்தும் நிறைந்தாய். அதனுடைய கருத்தாகவும் நீ இருக்கிறாய். அவர்களுடைய எண்ணங்கள் முழுவதும் நீயே நிறைந்து கிடக்கிறாய். நினைத்து பார்க்கின்ற எல்லா நினைவுகளும் கலைவாணியுடைய நினைவுகள் தான். ஏன்னா ஓசைகள் இருக்கின்றன, அந்த ஓசைகளுக்கு வடிவம் அக்ஷரம், அந்த அக்ஷரத்திற்கு வடிவம் ஒலியாகிற அந்த ஆற்றல், ஒலி வடிவமாக ஆற்றல் வடிவமாக இருக்கக்கூடியவள் அன்னை பராசக்தியான ஆதி சரஸ்வதி. அந்த ஆதி சரஸ்வதி வடிவம் எழுத்துல இருக்கிறது, எண்ணத்துல இருக்கிறது. சொல்லப்பட்ட வார்த்தைகள், சொல்லப்படாத எண்ணங்கள் இரண்டாகவும் நீ இருக்கிறாய். அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே என்று மிக அற்புதமான இந்த ஆறாவது பாடலை பார்த்தோம். தொடர்ந்து நாம் அடுத்த பகுதியிலே ஏழாவது பாடலை பார்க்கலாம். நன்றி.